கனடா மக்கள் தொகை வளர்ச்சியில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் கனடாவின் குடிவரவு கட்டுப்பாடுகள். கனடாவின் மக்கள் வளர்ச்சியில் குடிவரவு கட்டுப்பாடுகள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக புள்ளி விவர தகவல்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. கனடா இவ்வாண்டின் முதலாம் காலாண்டில் வெறும் 20,107 பேரையே புதிதாக சேர்த்துள்ளது. இது சுமார் 0 வளர்ச்சி விகிதம் என்று ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கனடா தெரிவித்துள்ளது. கடந்த 10 ஆண்டு சராசரி வளர்ச்சியில் இது மிகவும் குறைந்த அளவு என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த வீழ்ச்சிக்கு வெளிநாட்டு மாணவர்கள் மீது விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகளும் தற்காலிக குடியாளர்கள் மீது விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகளும் முக்கிய காரணம் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. முக்கியமாக ஒன்டாரியோ, பிரிட்டிஷ் கொலம்பியா மாநிலங்களில் வெளிநாட்டு மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்திருப்பது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதே நேரத்தில் அகதி அந்தஸ்து கோருவோரின் எண்ணிக்கை 13வது காலாண்டாக தொடர்ந்து உயர்ந்துள்ள நிலையில் தற்போது 4,70,029 பேர் அகதி தஞ்சம் கோரியிருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரதமர் மார்க் கார்னி தலைமையிலான புதிய அரசாங்கம் வெளிநாட்டு மாணவர்கள் மற்றும் தொழிலாளர்கள் மீது கட்டுப்பாடுகளை கொண்டு வந்ததோடு அகதி கோரிக்கையில் கடுமையான விதிமுறைகள் கொண்ட சட்டம் ஒன்றையும் முன்வைத்துள்ளது. இது சமநிலை தேவைப்படும் ஒரு பருவம் எனவும் தொழில்நுட்ப வளர்ச்சி வேண்டும் எனினும் கனேடியர்களிடையே மீண்டும் ஆதரவை பெற வேண்டும் என்றும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது.